ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம Tamil Cooking கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா எறா கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தியோடையும் சாப்பாட்டோடையும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. இதை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Tamil Cooking கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானோனையும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோனையும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு பொரிய விடுங்க. சோம்பும் பொரிஞ்சிச்சு பாருங்க. நாலு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வதங்குறதுக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா குழைவா வதக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட்டும் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைவாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வருது பாருங்க. இப்போ நல்லா கழுவி வச்சிருக்க எறாவை தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் பிழிஞ்சு அதையும் சேர்த்துக்கோங்க. எறா சீக்கிரமாக வெந்துடும், தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். அதுலேயே தண்ணி விட்டு வரும் பாருங்க. ரொம்ப நேரம் குக் பண்ணிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரணும். அவ்வளோதாங்க. இப்போ மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டு கிளறி விட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனையும் இறக்கி பரிமாறுங்க. அருமையான எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் சப்பாத்தி கூடயும் சாப்பாட்டு கூடயும் சைடிஷ்ஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. பாருங்கள், சுவையான எறா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.